நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறதான அந்த இடம் பார்த்திங்கன்னா புத்தேரி அருகாமையில் உள்ள துவாரகா நகர், அதில் தான் நம்ம இன்றைக்கி நிற்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு சென்டில் ஒரு வீடு இன்னைக்கு விற்பனைக்கு வந்துள்ளது. ரெண்டு மாடி வீடு. இந்த லாரியிலிருந்து ரைட்டில் அந்த ரோடு பார்க்குறது அந்த துவாரகா நகர். இந்த துவாரகா நகருக்குள்ளே தான் அந்த வீடு இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. ஏழு சென்ட், அதில் வந்து ரெண்டு மாடி வீடு கொடுத்துருக்குறாங்க. கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Vigneswara Real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு மேற்கொண்டு இந்த வீடு நமக்கு வாங்க விருப்பம் உள்ளவங்க நமது அலுவலகம் பார்த்தீங்கன்னா ஒழுகினசேரியில் அவ்வை சண்முகம் சாலை, அதற்கு பக்கத்தில் நமக்கு ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அதில் தான் நம்ம Vigneswara real estate office இருக்குது. தேவைப்படுறவங்க எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். வாங்க, இந்த வீடு வந்து நல்ல கண்டிஷனாக இருக்குது. புது வீடு தான், ஆள் இருக்கிறாங்க, கார் பார்க்கிங்கோடு இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்த நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேற்கொண்டு வரக்கூடிய வீடியோ உங்களுக்கு பார்க்கலாம். வாங்க, நமக்கு வீடை பார்க்க போகலாம். பக்கத்தில் வந்து இதில் வந்து பஸ் ஸ்டாப் எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. எல்லா காரியங்களும் சௌகரியமாக இருக்குது. வாங்க வீடை பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி. நம்ம பார்க்கிறதான அந்த வீடு ஏழு சென்டில் இந்த வீடு துவாரகா நகரில் இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. நல்ல விசாலமான கார் பார்க்கிங், சுற்றிலும் காம்பவுண்டு சுவரோடு தான் இருக்குது. உங்களுக்கு நல்ல வாழைத்தோட்டம்லாம் அமைச்சிருக்கிறாங்க. நல்ல கார் பார்க்கிங் வசதி, போரு கொடுத்துருக்குறாங்க. இயற்கை மிகு இடம்தான், உங்களுக்கு நல்ல காற்றோட்டமாக இருக்கும். சுற்றிலும் வீடுகள் தான். பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் இருக்குது. மேலே புத்தேரி பக்கத்தில் துவாரகா நகரில் தான் நம்ம நிற்கிறோம். நமக்கு இந்த வீடு தேவைப்படுறவங்க Vigneswara Real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நல்ல வாழை மரங்கள்லாம் விட்டுருக்குறாங்க. நல்ல கொல்லையெல்லாம் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நமக்கு வீடை பார்க்கலாம். மொத்தம் மூணு பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணிங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் இருக்குது லைட்டாக. நல்ல விசாலமான ஹால் இருக்குது. வீட்டுக்குள்ளோடி தான் தட்டுப்படி போட்டிருக்கிறாங்க. பெரிய கிச்சன் நமக்கு சிஸ்டம் மட்டும் போட்டிருக்கிறாங்க.
இது ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. வீடை சுற்றிலும் இடம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. மேலே ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு காமன் பாத்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. நல்ல வெளிச்சமாக தான் இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara reall estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். மூணு பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூம் தான் இந்த வீட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. விசாலமான பெட்ரூம் தான். ஆள் இல்லாதனால கொஞ்சம் சுமாராக இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் ஒரு வாஷப் பண்ணி நம்ம ஒரு பெயிண்டிங் பண்ணோம்னா வீடு அருமையாக இருக்கும். சுற்றிலும் காம்பவுண்டு சுவர் தான். மேலும் இந்த வீடை பற்றி விவரங்கள் தெரியறதுக்கு நமது அலுவலகம் ஒழுகினசேரி அவ்வை சண்முகம் சாலையில் தான் நமது அலுவலகம் இருக்குது. தேவைப்படுறவங்க ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன் பக்கம் வாங்க. Vigneswara real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணிலும் எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தேழு ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சி என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். மிகவும் குறைந்த விலையில் ஏழு சென்டில் மூணு பெட்ரூம் மூணு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. போர் வாட்டர் இருக்குது. வாழை செடிகள்லாம் வச்சு விட்ருக்குறாங்க. எல்லாத்துலேயும் கொலையும் இருக்குது. நல்ல இயற்கையான இடம் தான். வீடை சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் தான். சுற்றிலும் வீடு இருக்குது. பஸ் ஸ்டாப்பு மிக அருகாமையில் இருக்கின்றன. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல வீடு மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. நன்றி.